ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது, எளியவன் என்றென்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. சங்கீதம் ஒன்பது பதினெட்டு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தை. தேவனுடைய மனிதனாகிய தாவீது எழுதின இந்த வார்த்தை அவருடைய வாழ்க்கையில் அவர் கண்ட அநேக பாடுகளிலிருந்து அவர் சொல்லுகிறார், தேவன் எளியவனை என்றென்றைக்கும் மறப்பதில்லை, மறக்க மாட்டார் என்று. நீங்கள் இந்த வார்த்தையை நம்புறீங்களா? ஏன்னா இந்த உலகத்தில் இன்றைக்கி எளியவர்களை அநேக நேரங்களில் அநேக நிலைகளில் மறக்கப்படுகிறாங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட பணம் இல்லை, ஒருவேளை உங்கள்கிட்ட போதுமான அளவுக்கு வசதி இல்லை, ஒருவேளை உங்கள்கிட்ட போதுமான அளவுக்கு பேர் இல்லை. நீங்கள் ஒருவேளை எளியவர்களாய் உங்களுடைய குடும்பத்தில், உங்களுடைய உறவினர்கள் மத்தியில், உங்களுடைய வீடுகளில், உங்களுடைய வேலை செய்கிற ஸ்தலங்களில் நீங்கள் இருக்கலாம். ஒருவேளை சபையில் கூட நீங்கள் இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் உங்கள்கிட்ட பணம் பொருள் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் எளியவர்கள், ஏழ் ஏழ்மையானவர்கள் என்று உங்களை இந்த சமுதாயம் ஒதுக்கி வைக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், எளியவர்கள் என்றென்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. இன்னொரு ஒரு வேதவசனம் சொல்ல, சிறுமைப்பட்டவர்கள் மேலே சிந்தை உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று. ஆண்டவர் இந்த எளியவர்களை மிகவும் நேசிக்கிற ஒரு தேவனாயிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபொழுதும் கெட்டு போவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு தேவனாகிய கர்த்தரை உங்களுடைய நம்பிக்கையாக நீங்கள் கொள்ளுங்க. என்னுடைய தேவன் இருக்கிறார். நான் எளியவனாயிருந்தாலும், சிறியவனாயிருந்தாலும், ஒடுக்கப்பட்டவனாயிருந்தாலும், அவமதிக்கப்பட்டவனாயிருந்தாலும், என்னை எல்லோரும் ஒரு ஒரு ஒன்றுக்கும் உதவாதவன் என்று என்னை தள்ளி வைத்தாலும், எல்லாருடைய பார்வையிலும் நான் மறக்கப்பட்டவனாய் மறந்து போகப்பட்டவனாய் இருந்தாலும் என் தேவன் இருக்கிறார். அவர் என்னை ஒருபொழுதும் மறக்க மாட்டார். என்னுடைய எந்த நிலையும் அவர் மறக்க மாட்டார். என்னுடைய எந்த சூழ்நிலையும் அவர் மறக்க மாட்டார். அவர் எனக்காக எதையும் செய்வார் என்ற ஒரு நம்பிக்கையோடு கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் சோர்ந்து போகாமல் அவருடைய முகத்தை பாருங்கள். தேவன் உங்களை ஒரு நாளும் மறக்க மாட்டார், ஒரு நாளும் மறந்து விட மாட்டார், ஒரு நாளும் மறந்து இருக்க மாட்டார் என்பதை உணர்ந்து நம் கண்களை மூடி நாம் செபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, எளியவர்களாகிய, சிறுமைப்பட்டவர்களாகிய, ஒதுக்கப்பட்டவர்களாகிய, மறக்கப்பட்டவர்களாகிய எங்களை ஆண்டவரே, நீர் ஒருபொழுதும் மறக்க மாட்டீர், மறந்து போக மாட்டீர் என்று நாங்கள் தியானித்தோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த ஆறுதலான வார்த்தையை ஆண்டவரே நாங்கள் வைக்கிறோம். நீங்கள் பலப்படுத்தி உம்முடைய பிள்ளைகளை மறந்து போகாமல் இருந்து அவர்களுக்கு நியாயம் செய்து உதவி செய்து ஆசீர்வதிக்கும்படியாக இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.